அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகம் அலுவலகம் திறப்பு விழா. தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் APADMK கழக பொதுச் செயலாளர் V.செந்தில்குமார் அவர்களால் 2019ஆம் ஆண்டு அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகம் APADMK தொடங்கினார். இதை 2020 அன்று டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் கட்சியாக பதிவு செய்தார். இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் அலுவலகம் திறப்பு விழா ஒரு நிகழ்வாக நாமக்கல் மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட பள்ளிப்பாளையம் ஓட்டுமந்தையில் APADMK நிறுவனர் கழக பொதுச் செயலர் Dr.V.செந்தில்குமார் அவர்கள் APADMK அலுவலகம் திறந்து வைத்த அன்னதானம் வழங்கினார். உடன் APADMK செயலாளர் ரா.குமார், மாநில கழக அமைப்பு செயலாளர் சந்துரு, மாநில கழக செயற்குழு உறுப்பினர் K.நாகராஜன், நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ச.மணிகண்டன், தஞ்சை மாவட்ட கழக செயலாளர் விஜயகுமாரன், ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ஜீனத் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.